குடியரசு தின விழாவை முன்னிட்டு நெல்லை பாளையங்கோட்டை சாந்திநகர் பொதுமக்கள் சார்பாக மாநில வர்த்தக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சேவியர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பேரியக்கத்தைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ பிரிவு அலெக்ஸ் வின்சென்ட் ராஜா, மகளிர் காங்கிரஸ் சார்பாக மெட்டில்டா, ரோசி, சாந்திநகர் நல அபிவிருத்தி சங்க சார்பாக அலெக்ஸ் பாண்டியன், வீரபாண்டி, கட்சி சார்பாக சின்னத்துரை, கண்ணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
கூட ஒரு சுத்தி சுத்தி இருங்க.
என்னாச்சு?
Just organization. Thank you.